வணக்கம். பிறந்த நாளா இறந்த நாளா கதையின் தொடர்ச்சி தொடர்ந்து கேட்கலாம். அவசர அவசரமாக பேச்சை முடித்துக்கொண்டு சமையல் அறைக்கு வந்தார். அதற்குள் வெந்நீர் நன்றாக காய்ந்து விட்டிருந்தது. பிளாஸ்கில் சங்கரன் காய்ச்சி விட்டு வைத்திருந்த பாலும் சூடாக இருக்கவே சீக்கிரம் ஹார்லிக்ஸை கரைத்து 2 கண்ணாடி டம்ளரில் எடுத்துக்கொண்டு முன்னறைக்கு வந்தார். அங்கே நர்மதா இல்லை. அவள் அமர்ந்திருந்த இடத்தில் மல்லிகை பூக்கள் கிடந்தன. அறை கதவை பார்த்தார். அது உட்புறமாக பூட்டப்பட்டிருந்தது. கதவை யாரோ தடதடவென்று தட்டும் சப்தம் கேட்டது. கம்மிங் என்றபடி சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த சாவியை எடுத்து பூட்டை திறந்தார். அங்கே சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் வேலாயுதம் நின்று கொண்டிருந்தார். அவர் பின்னாடி இருப்பு கொள்ளாமல் நின்று கொண்டிருந்தார் டாக்டர் நாராயணன். கதவு திறக்கப்பட்டதும் பரபரப்புடன் உள்ளே ஓடி வந்து நர்மதா நர்மதா என்று கூப்பிட்டார். பதில் ஏதும் வராமற் போகவே அவர் ஏமாற்றத்துடன் துரைசாமியை பார்த்தார். எங்கே சார் என்று சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் வேலாயுதமும் கேட்டார். பூட்டிய கதவை திறக்காமலே நர்மதா உள்ளே வந்ததையும் தன்னுடன் பேசியதையும் தான் ஹார்லிக்ஸ் கரைத்து கொண்டு வருவதற்குள் பூட்டிய கதவு பூட்டியபடியே இருக்க நர்மதா மாயமாக மறைந்து விட்டதையும் கூறினார் துரைசாமி. தங்களையும் அறியாமல் விவரிக்க முடியாத ஒரு பயத்துடன் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு கீழே உதிர்ந்து கிடக்கும் மல்லிகை பூக்களை அச்சத்துடன் பார்த்தார்கள். நர்மதாக வந்ததாக சொன்னீர்களே துரைசாமி சார், அவள் என்ன சாரி கட்டியிருந்தாள், என்ன பிளவுஸ் போட்டிருந்தாள்? வேலாயுதம் கேட்டார். காலையில் அவள் டாக்டர் வீட்டில் கொலை செய்யப்பட்டு கிடந்தாலே அப்போது அணிந்திருந்த அதே இரத்த சிவப்பு ஜெர்ஜி பிளவுஸ், ஸ்கை ப்ளூ உள்ளி உள்ளி சாரி என்றார் துரைசாமி. அவைகளைத்தான் சார் நர்மதா அணிந்திருந்தாள் என்றார் டாக்டர் நாராயணன். அதே நேரத்தில் ஹாலில் இருந்த டெலிஃபோன் மணி இரவின் அமைதியை கிழித்து கொண்டு அலறிற்று. துரைசாமி here. Gate Ekambaram பேசுகிறேன் சார். ஏன் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் இருக்கிறாரா? இருக்கிறார். கொஞ்சம் கூப்பிடுகிறீர்களா? இவர்களுடைய உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் வேலாயுதம் ரிசீவரை வாங்கி காதில் வைத்து சர்க்கிள் here என்றார். Good evening sir, gate Ekambaram பேசுகிறேன். காணாமல் போயிட்ட டாக்டர் நாராயணனுடைய டாக்டரின் டெட் பாடி பார்க்கிலே கிடக்குது சார். பாடி கிடைத்து விட்டதா? Yes sir. காவலுக்கு நிறைய அங்கே காவலர்களை போட்டு விடுங்கள், இதோ புறப்பட்டு விடுகிறேன் என்றார் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர். நர்மதாவின் பாடி கிடைத்து விட்டதா? எங்கே சார் என்று பரபரத்தார் டாக்டர் நாராயணன். புறப்படுங்கள் என்றார் வேலாயுதம். வாசலில் ஜீப் தயாராக நின்று கொண்டிருந்தது. அதில் எல்லோரும் ஏறிக்கொண்டனர். டாக்டர் நாராயணன் தன் காரை வீட்டுக்கு கொண்டு போகும்படி டிரைவரிடம் கூறிவிட்டு அவரும் ஜீப்பில் ஏறிக்கொண்டார். ஜீப் வாயு வேகத்தில் பார்க்கை நோக்கி பறந்தது. பார்க்கின் ஒரு மூலையில் செடி கொடிகள் அடர்ந்து புதரான பகுதியில் நர்மதாவின் சடலம் கிடந்தது. அதை பார்த்ததும் டாக்டர் நாராயணன் நர்மதாவின் பெயரை சொல்லி கத்தி கதறினார். அவரை சமாதானம் செய்வதற்குள் பெரும்பாடு ஆகிவிட்டது. துரைசாமியும் உடலை பார்த்தார். சற்று முன் தன் வீட்டினுள் மர்மமாக வந்த பொழுது நர்மதா அணிந்திருந்தாலே அதே பிளவுஸ், அதே சாரி. என் கையால் அவளை ஒருவனுக்கு கன்னியாதானம் செய்து கொடுக்க வேண்டுமென்றிருந்தேன். கொடுத்து வைக்க முடியவில்லை. இப்பொழுது என் கையாலேயே நர்மதாவுக்கு காரியம் செய்ய வேண்டியதிருக்கே. நர்மதாவின் சடலத்தை கட்டி கொண்டு கதறி கதறி அழுதார் டாக்டர் நாராயணன். முறையான வைத்திய பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. நர்மதா கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாள் என்று பதிவாகி நர்மதாவின் உடல் டாக்டர் நாராயணனிடம் ஒப்படைக்கப்பட்டது. நர்மதாவின் காரியங்கள் முடிந்தன. டாக்டர் நாராயணன் வீட்டு வாசலில் துரைசாமி, வேலாயுதம், டாக்டர் நாராயணன், ஏட்டு ஏகாம்பரம் ஆகியோர் கூடியிருந்தனர். அப்பொழுது அப்பா அப்பா என்று இனிய குரல் கேட்டது. திடுக்கிட்டு தலையை தூக்கி பார்த்தார் நாராயணன். அங்கே நர்மதா சிரித்து கொண்டிருந்தாள். அதே இரத்த சிவப்பு ஜெர்சி பிளவுஸ், ஆகாய கலர் உள்ளி உள்ளி சேலை, தலையில் வாடிய மல்லிகைப்பூ. நர்மதாவா? ஆமாம் டிடெக்டிவ் சார் என்று நர்மதா மெதுவாக நடந்து வந்து அவர்களுக்கு நடுவே இருந்த மோடா ஒன்றில் உட்கார்ந்து டாக்டர் நாராயணனை பார்த்தாள். அவர் உடம்பு வெடவெடவென்று நடுங்கத் தொடங்கியது. இறந்து போய் சுடுகாட்டில் உங்கள் முன்னாலேயே நெருப்பிடப்பட்ட பெண் இப்பொழுது இங்கு வந்து நிற்கிறாளே, அவள் பேயா பிசாசோ என்று பயப்படாதீர்கள். நான் உயிருள்ள நர்மதா தான் சார். செத்து போகாத உயிருள்ள நர்மதா. கணுக்காலுக்கு மேலே கொஞ்சம் சாரியை தூக்கி தன் கால்கள் தரையில் பதிவதை எல்லோருக்கும் பார்ப்பதற்காக பதித்து நடந்தும் காட்டினாள் நர்மதா. டாக்டர் நாராயணன் எழுந்து அவளருகில் பாய்ந்தபடி வந்தார். சட்டென்று விலகி தள்ளி போன நர்மதா சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் வேலாயுதத்தின் பின்னால் போய் நின்றாள். உன் அப்பா கூப்பிடுறாருமா என்றார் துரைசாமி. என் அப்பாவா? ஆமாம்மா. இவரா அல்லது ஆமாம், கலகலவென்று சிரித்தாள் அவள். இவர் என் அப்பா இல்லை, திடுக்கிட்டார் வேலாயுதம். பின்னே என்னை கொலை செய்ய துணிந்தவர். எல்லோரும் அதிர்ந்து போய் டாக்டர் நாராயணனை பார்த்தார்கள். அவர் பொய் பொய் என்று அலறினார். ஏம்மா, டாக்டர் நாராயணியா சொல்கிறாய்? அவரையே தான் நான் சொல்கிறேன். அவர் உன்னுடைய அப்பாவல்லவா? ஏட்டு ஏகாம்பரம் டாக்டர் நாராயணனின் அருகில் போய் நின்று கொண்டார். ஒரு தகப்பன் மகளை கொல்வானா சார் என்று ஈனஸ்வரத்தில் கேட்டார் அவர். பெற்ற அப்பனாக இருந்தால் கொல்ல மாட்டார்கள் என்றாள் நர்மதா உஷ்ணமாக. என்னம்மா சொல்ற என்று கேட்டார் துரைசாமி. இந்த கொலைகாரன் என்னை பெற்ற அப்பா இல்லை சார், என்னை வளர்த்தவர். உண்மையாகவா என்று கேட்டார் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் வேலாயுதம். அவர் தமது நாற்காலியை இழுத்து நாராயணன் அருகில் அமர்ந்து ஏட்டு ஏகாம்பரத்தை பார்த்து கண்ஜாடை காட்டினார். அப்பொழுது டாக்டர் நாராயணனின் உடம்பு பாதிகேசம் நடுநடுங்கிற்று. சார், உங்கள் உடம்பு ஏன் இப்படி நடுங்குகிறது? குற்றவாளிதானே நடுங்குவான் என்று வேலாயுதம் கேட்டார். மயக்கமடைந்து தரையில் நெடுஞ்சாண்டையாக விழுந்துவிட்டார் அவர். நாராயணனை தூக்கி சோஃபாவில் உட்கார வைத்தார் துரைசாமி. சிறிது நேரத்தில் நாராயணனிடமிருந்து அவர் வாயாலேயே உண்மையை ஒப்புக்கொள்ள வைத்தார்கள். அவர் பின்வருமாறு கூறினார். நர்மதா என் பெண்ணில்லை, அவரும் அவள் தந்தை இல்லை. அவள் வளர்ப்பு பெண். அவள் தாயார் 4 வயதில் என்னுடைய நர்சிங் ஹோமுக்கு தூக்கி வந்தார். அவளுக்கு தீராத வயிற்று வலி, ஏராளமான ரொக்கமும் நகைகளுமாக அவள் வந்திருந்தாள். நான் எவ்வளவோ சிகிச்சை செய்தும் அவளை காப்பாற்ற முடியவில்லை. பணத்தையும் நகைகளையும் என்னிடம் கொடுத்துவிட்டு இவளை வளர்க்கும்படி சொன்னார். நல்ல இடத்தில் கல்யாணம் செய்து வைக்கும்படியும் கேட்டுக்கொண்டார். அவர் காலமான பின் நர்மதாவை வளர்க்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். அவர் கொடுத்த பணத்தை வைத்து நான் என் பெயரில் இந்த ஆஸ்பத்திரியை தொடங்கினேன். எங்கு பின்னால் இதற்கு உரிமை கொண்டாட நர்மதா வந்து விடுவாளோ என்ற பயமும் அவருள் வளர்ந்தது. இதனால் அவளை தீர்த்து கட்ட தீர்மானித்தார். அப்பொழுது அவர் பிளாஸ்டிக் சர்ஜரியில் அமோக பெயர் சம்பாதித்து கொண்டிருந்த நேரம். கிட்டத்தட்ட நர்மதாவை போன்ற முகஜாடையுள்ள ஒரு பெண்ணை கண்டுபிடித்து பிளாஸ்டிக் சர்ஜரி மூலம் அவளை நர்மதாவை போலவே மாற்றிவிட்டார்.
டாக்டர் விவரிக்கையில் துப்பறியும் துரைசாமியும் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் வேலாயுதமும் அந்த பெண்தான் பூங்காவில் இறந்து கிடந்தவளோ என்று கேட்டுக்கொள்வது போல் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். ஒரு திருடனை ஏற்பாடு செய்தேன். திருட வருவது போல் வந்து நர்மதாவின் கழுத்தை அவன் நெரித்து கொலை செய்து விட வேண்டும். பின்பு அவன் ஓடிவிட வேண்டும் என்பது எனது திட்டம். இதற்காக அவனுக்கு 5000 ரூபாய் பணம் கொடுத்தேன். அவனும் வந்தான். நான் கூறியபடியே செயலில் இறங்கினான். ஆனால் நர்மதா கூச்சல் போடவே சமையற்காரனும் தோட்டக்காரனும் வந்து அவளை பிடித்து கட்டி போட்டு விட்டனர். இது எதிர்பார்க்காதது நாங்கள். அவன் போலீசிடம் மாட்டிக்கொண்டால் எங்கே என் குட்டு வெளிப்பட்டு விடுமோ என்று பயந்து நான் அடிக்கிற சாக்கில் அவனை கட்டியிருந்த கயிற்றை அவிழ்த்து விட்டு விட்டேன். அவன் தப்பி ஓடிவிட்டான். கொலை செய்யப்பட்டு கிடந்த நர்மதாவின் சடலம் அங்கிருந்து எப்படி மாயமானது என்பது உங்களைப் போலவே எனக்கும் தெரியாது சார். சத்தியமாய் எனக்கு தெரியாது என்றார் நாராயணன். நான் சொல்கிறேன் சார் என்று முன்வந்து நர்மதா சொல்லத் தொடங்கினார். இவரும் அந்த திருடனும் பேசிக்கொண்டதை நான் தற்செயலாக கேட்கும்படியாயிற்று சார். உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ண நினைத்தேன். அதற்குள் திருடன் என் மீது பாய்ந்து விட்டான். என் கழுத்தை நெருக்க ஆரம்பித்து விட்டான். அப்பொழுது இறந்து விட்டதைப் போல் நடித்தால்தான் உயிரோடு இருக்க முடியும் என்று நான் கூச்சல் போட்டுக்கொண்டே செத்தவளைப் போல் விழுந்து விட்டேன். நான் எப்பொழுதோ கற்றிருந்த பிராணாயாமம் எனக்கு அப்பொழுது மிகவும் உதவியாக இருந்தது. நான் மூச்சடக்கி செத்து போனவளைப் போல் கிடந்தேன். துப்பறியும் துரைசாமி நான் இறந்து கிடந்த அறைக்கு வந்த பொழுது என் தோழிகளையெல்லாம் வெளியே போகச் சொன்னார்கள் அல்லவா? அப்படி போக சொன்ன பொழுது பர்தா அணிந்திருந்த என் தோழியின் உடையை வாங்கி நான் அணிந்து என் உடைகளை அவளுக்கு கொடுத்துவிட்டு நானும் அவர்களுடன் வெளியேறிவிட்டேன். பகலில் கோவில் பிரகாரத்தின் வாகனங்களின் பின்னால் மறைந்திருந்து யோசித்தேன். துப்பறியும் துரைசாமி சாரிடம் சொல்லிவிட வேண்டும் என்று தீர்மானித்து அவர் வீட்டுக்கு வந்தேன். அப்பொழுது இரவு மணி 10 இருக்கும். கதவு உட்புறமாக தாளிடப்பட்டிருந்தது. கதவை தட்டலாமா என்று யோசித்து கொண்டிருக்கும் பொழுது சமையற்கார சங்கரன் கதவை திறந்து கொண்டு இயற்கை கடனை கழிக்க வெளியே வந்தான். நான் உள்ளே போய்விட்டேன். அப்பொழுது என் பின்னாலேயே வந்த சங்கரன் கதவை தாளிட்டு பூட்டிவிட்டான். துரைசாமி சாரிடம் துரைசாமி சாரிடம் பேச ஆரம்பித்தேன். அவர் ஹார்லிக்ஸ் தயாரிக்கின்ற நேரத்தில் டாக்டருக்கு நான் வந்திருப்பதை ஃபோன் செய்வதை கவனித்தேன். அப்பொழுது ஸ்டவ் திடீரென அணைந்து விடவே அவர் ஃபோன் பேசுவது தெளிவாக கேட்டது. டாக்டரிடம் மாட்டிக்கொண்டால் அவர் மீண்டும் என்னை கொல்ல மாட்டார் என்பது என்ன நிச்சயம்? அங்கிருந்து நான் ஓடிவிட எண்ணிய பொழுது சங்கரன் மீண்டும் கதவை திறந்தது எனக்கு நல்லதாக போயிற்று. தோட்டத்திலிருந்து மறைந்திருந்து கவனிக்கத் தொடங்கினேன். என் சடலம் பார்க்கில் கிடப்பதாக சொல்லிக்கொண்டு நீங்கள் எல்லோரும் அங்கு புறப்பட்டு செல்வதைக் கண்டு நீங்கள் அறியா வண்ணம் நானும் அங்கே வந்தேன். என்னைப் போலவே ஒரு பெண் இறந்து கிடப்பதைக் கண்டு நான் திகைத்து போய்விட்டேன் என்றார் நர்மதா. அது எப்படி என்பதை நானே சொல்லிவிடுகிறேன் என்று டாக்டர் நாராயணன் கூறத் தொடங்கினார். பூங்காவில் இறந்து கிடந்த பெண் நான் பிளாஸ்டிக் சர்ஜரி மூலம் நர்மதாவைப் போல மாற்றிவிட்டிருந்த பெண்தான். நர்மதாவின் சடலம் காணாமல் போனதும் அந்த பெண்ணை தீர்த்து கட்டிவிட்டேன். நர்மதா அணிந்திருந்த ஆடைகளைப் போலவே அவளுக்கு அணிவித்து அவருடைய உயிரற்ற உடலுக்கு உங்களையெல்லாம் வைத்து கொண்டு ஈமச் சடங்கு செய்துவிட்டால் நர்மதா இறந்து விட்டதாக ஊர்ஜிதமாகிவிடும் என்று எண்ணினேன். எவளும் என்ன நான் தான் நர்மதா என்று உரிமை கொண்டாட முடியாது என்று நான் நினைத்தேன். திருடன் உண்மையான நர்மதாவை கொலை செய்து விட்டான் என்றும் நான் நம்பினேன். ஆனால் உண்மையான நர்மதாவுக்கு ஆயுள் கெட்டி என்று சொல்ல வேண்டும். மரணத்தின் கோரப்பிடியிலிருந்து தப்பிவிட்டாள். நர்மதாவை திட்டமிட்டு கொலை செய்ய முயன்றதாகவும் ஒரு பெண்ணை உங்கள் வாக்கு மூலப்படி நிஜமாகவே கொலை செய்து விட்டதற்காகவும் உங்களை நான் கைது செய்கிறேன் என்றார் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் வேலாயுதம். டாக்டர் நாராயணின் கைகள் கனக்கத் தொடங்கின.